ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 10 பேருக்கு தேவையான தான் சாப்பாடு நான் செய்ய போகிறேன். 1 கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன், 1/4 கிலோ வெங்காயம், இஞ்சி கொஞ்சம் ஒரு 25 கிராமு, கறிப்பட்டை, பூண்டு, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு கடாயில் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து அரைச்சி செய்வாங்க. அது வந்து அந்த அளவுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி புளிப்புத்தன்மையாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ராவாக செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சுவை நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு, அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இது வந்து நல்லா பொரிஞ்சி வந்ததும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் சேர்க்குறோம். தக்காளி பார்த்திங்கன்னா வைட்டமின் சி இருக்குது இதில் அதிகமாக. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் வந்து அதிகமாக இருக்குது. சரும பிரச்சனைகள்லாம் வந்து இதை வந்து சரி பண்ணுது. தினமும் நம்ம வந்து ஒரு தக்காளி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சருமம் வந்து பளபளப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால நமக்கு வந்து பற்கள், அது மட்டும் இல்லாமல் ஈறுகள் எல்லாமே வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இஞ்சியும் வந்து இதில் வந்து தட்டி போட்டாச்சு. பூண்டையும் வந்து நம்ம நல்லா வந்து தட்டி போட்டாச்சு. தட்டி போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா நசுக்கி குறக்கெல்லாம் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாசமாக இருக்கும். இதை வந்து நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்து நல்லா வந்து இதெல்லாம் வதக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வந்து சிம்மை வந்து மீடியமாகவே வச்சுக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப வந்து தீஞ்சிரும். அதனால் ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி பார்த்திங்கன்னா இதய ஆரோக்கியத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. தக்காளி வந்து நான் வந்து 1 கிலோ எடுத்துருக்கிறேன். ரொம்பவும் வந்து நம்ம வந்து காயாக எடுக்கக்கூடாது. பழுத்த தக்காளியில் தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த சாறுலாம் கீழே இறங்கி நல்லா நமக்கு வந்து அந்த சுவையை கொடுக்கும், நல்லா மணமாக இருக்கும். அப்போ தான் வந்து அது வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதோடைய சாறுலாம் நல்லா இறங்கும். காய் தக்காளின்னா நமக்கு வந்து வதங்கி வராது, அந்த சாறும் கொடுக்காது, அந்த கலரும் கொடுக்காது. அதனால் கொஞ்சம் பழுத்த தக்காளியாக எடுத்துக்கணும். இதுவும் கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டாச்சு கலருக்காகவும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நமக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எல்லா உணவிலுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி வந்துட்டு இருக்குது.
இது மட்டும் வேணாம், எலும்பு வந்து இந்த வலுப்பெறுது இந்த தக்காளி மூலயமா. இந்த எலும்பு தேய்மான பிரச்சனைகள் எல்லாம் வந்து இதை சரி பண்ணுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து கார்னிஷ் பண்ணதுக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு. வடித்த சாதம் நம்ம ஆற வச்சு முன்னாடியே எடுத்து வச்சுருக்கணும். இதில் நல்லா கிளறணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா வந்து நம்ம கிண்டியாச்சு. தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay, bye friends.